யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 8-15 வரை. ஒரு காலம் கழுவக்கூடாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு. அப்ப பாதம் கழுவாத ஒரு திருவிருந்து எடுத்தா கர்த்தர்ட்ட பங்குண்டா? அதுவே பெரிய பாவம். ஆமென். அவர் சொல்றாரு 11வது வசனத்தில் நினைக்க, நானே கர்த்தர் என்றும் நானே ஆண்டவர் என்றும் நீங்கள் சொல்லுகிறது உண்டானால் நான் செய்ததை நீங்கள் ஒருவருக்கொருவர் செய்யுங்கள் என்று சொன்னார். ஆமென். அப்ப ஆண்டவர் செய்ததை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். அப்ப நம்ம முறை பாதம் கழுவுகிற ஒரு திருவிருந்து. ஆமென், ஹல்லேலூயா. மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருந்தவங்களுக்கு மட்டும், மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு பாதம் கழுவுனா மட்டும் மதி. மற்றபடி நீங்கள் சுத்தமாயிருக்கிறீர்கள், எல்லாரும் அல்ல. எப்படி வாசி வாசி தொடர்ந்து வாசி. அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையும் கூட கழுவ வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, மூழ்கினவன் எப்படி? மூழ்கினவன் காலை மட்டும் கழுவுனாமது, மூழ்காத்தவன் தலையை குளிச்சு ஆகணும். ஆமென். அப்ப குளிச்சவன் பாதம் மட்டும் கழுவுனாமது, மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமா இருக்கிறான். ஆகிலும் எல்லாரும் அல்ல. ஆமென். பாதம் கழுவாம ஒரு பந்தியில கை போட்டிருக்கோம்னா உண்மையிலேயே நாம் சுத்தம் இல்ல, அசுத்தம் நிறைந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவோட என்ன இல்ல? பங்கும் இல்ல, பாத்திரம் இல்ல. அந்த 11வது வசனமா 12 வாசி பார்ப்போம். நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்க சொன்னது சரிதான், நான் அவர்தான். பாருங்க அந்த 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 உச்சரிப்பை பாருங்க. அவர் சொல்ல, நான் அவர்தான். அவர் சொல்றாரு, என்ன நீ என்னன்னு சொல்ற? ஆண்டவர்னு சொல்லுதியா? கர்த்தர்னு சொல்லுதியா? ஆமா, அப்படி சொல்றது உண்மைதான். நான் அவர்தான். அதுல ஒரு கௌரவம், அவரு அந்த கௌரவத்தோட சொல்றார், நான் அவர்தான், நானே இதை செய்தது உண்டானால். வாசி, ஆண்டவரும் மாகிய நானே உங்கள் கால்களை கழுவுனது உண்டானால் நீங்கள் ஒருவருடைய கால்களை, அதனால ஆண்டவர் வந்து கழுவட்டுன்னு இருந்துடக்கூடாது. ஏன் பைபிள் அப்படித்தானே இருந்து, நானே கர்த்தர் என்று நீங்கள் சொல்வது உண்டானால் நான் அவர்தான், நானே கர்த்தரும் ஆண்டவருமாய் இருக்கிற நானே உங்கள் கால்களை கழுவுனது உண்டானால் நீங்கள் போய் ஒருவருக்கொருவர் கழுவணும்.